ராகுல் காந்தியின் பொய் பிரச்சாரம் உறுதிப்படுத்தும் N S S O ஆய்வு. இனி போகிற போக்கில் பொய் சொல்ல முடியாது. கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் வேலைவாய்ப்பு பற்றாக்குறை இருந்து வருகிறது என ராகுல் காந்தி தொடர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வரும் நிலையில், இந்தியாவில் மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த பின்பு இந்தியாவில் வேலைவாய்ப்பு கணிசமாக உயர்ந்துள்ளது. ஆனால் பாஜக ஆட்சியில் வேலைவாய்ப்பு இல்லை என எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு குறித்து புள்ளி விபரத்துடன் தெரிந்து கொள்ளலாம். ஆர்பிஐ கேஎல்இஎம்எஸ் தரவுத்தளத்தின்படி இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரை சுமார் பதினேழு கோடி பேருக்கு புதிய வேலைவாய்ப்பு இந்தியாவில் உருவாகி இருப்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்பொழுது நிலவரப்படி இளைஞர்களுக்கு வேலையில்லா விகிதம் குறைந்து வேலைக்கு புதியதாக இணையும் இளைஞர்களின் விகிதம் அதிகரித்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜக ஆட்சியின் கீழ் இந்தியாவில் திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்ப பயிற்சிகள் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வேலைவாய்ப்பு குறித்து போகிற போக்கில் யாரும் வாய்க்கு வந்த குற்றச்சாட்டுகளை அள்ளி போட்டுவிட்டு செல்ல முடியாது. பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே எனப்படும் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தொடர்ந்து கணக்கிடப்பட்டு வருகிறது. இந்த தரவு வேலைவாய்ப்பு வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஒரு சிலருக்குத்தான், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இல்லை என்கிற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் பொய் என்பது அம்பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அரசு தரப்பின் விளக்கப்படி டிபிடி திட்டங்கள் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் நேரடி நிதி உதவி பெற்றுள்ளனர். பல லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. ஒருவருக்கு கிடைக்கும் சராசரி தேசிய வருமானம் கடந்த ஆண்டுகளில் கணிசமாக உயர்ந்துள்ளது. சமூக பாதுகாப்பு திட்டங்களில் பதிவு செய்யும் தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது என்பது இந்தியாவில் இருக்கும் அடித்தட்டு மக்களின் பொருளாதாரமும் பாஜக ஆட்சியில் வளர்ச்சியடைந்துள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் கிராமப்புறங்களில் சமத்துவம் மோசமடைந்துள்ளது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு என் எஸ் எஸ் ஓ கணக்கெடுப்பின்படி நகர கிராம இடைவெளி குறைந்து வருகிறது. கிராமப்புற நுகர்வு வளர்ச்சி நகரங்களை விட வேகமாக உள்ளது என்பதன் மூலம் கிராமங்களில் சமத்துவம் மோசமடைந்துள்ளது என்கிற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் பொய் என்பது அம்பலமாகியுள்ளது. அடுத்ததாக மத்திய அரசு வருவாயை அதிகமாக எடுத்துக்கொண்டு மாநிலங்களுக்கு குறைவாக வழங்குகிறது என்கிற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளும் உண்மைக்கு புறம்பானது என்றும், நிதி ஆணைய பரிந்துரைகளின்படி மத்திய வருவாயில் இருந்து மாநிலங்களுக்கு வழங்கப்படும் பகிர்வு உயர்ந்த நிலையில் தொடர்கிறது. மாநிலங்களுக்கு வட்டியில்லா நீண்டகால கடன்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்தாலும் வேலைவாய்ப்பு இல்லை என்கிற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் அதிகாரப்பூர்வ தகவல் படி உற்பத்தி துறை மற்றும் சேவை துறையில் புதிய முதலீடுகள், பிஎல்ஐ திட்டங்கள், ஸ்டார்ட் அப் வளர்ச்சி மற்றும் முத்ரா திட்டங்கள் மூலம் கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளன. வேலையில்லா விகிதம் கடந்த ஆண்டுகளில் குறைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதனால் வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி குறித்து பரவும் கருத்துகள் பொய்யானவை என்பது அம்பலமாகியுள்ளது.